ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான முப்பது சமையல் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ரவா லட்டு செய்யும்போது அவலையும் மிக்சியில் ரவை போல் அரைத்து நெய்யில் வறுத்து சேர்த்து மூன்று டேபிள் ஸ்பூன் பால் பவுடரையும் அதனுடன் கலந்து செய்து பாருங்கள். ரவா லட்டு சூப்பராகவே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, தேங்காய் சாதம் செய்யும்போது அதில் சிறிது வெள்ளை எள்ளை வறுத்து பொடி செய்து கலந்து பாருங்கள். மணமும் சுவையும் சூப்பராகவே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, அரிசியும் பருப்பையும் கலந்து வாசனை வரும் வரை வறுத்து கலைந்து விட்டு வெண்பொங்கலோ சர்க்கரை பொங்கலோ செய்து பாருங்க. பொங்கல் சீக்கிரமாக வெந்துவிடும், வாசனையாகவும் இருக்கும். பாகக்காய் வறுவல் செய்யும் போது காயை எண்ணெயில் நன்றாக வறுத்து பின்னர் உப்பு காரம் போட்டால் பாகக்காய் மொறுமொறுப்பு குறையாமல் இருக்கும். சாம்பார் தண்ணீராக இருந்தால் பொட்டுக்கடலையை மிக்சியில் அரைத்து சாம்பாரில் சேர்த்து பாருங்க. சாம்பார் கெட்டிப்படுவதுடன் சுவையும் சூப்பராகவே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, ஆப்பத்துக்கு மாவு கலக்கும் போது ஒரு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேருங்க. ஆப்பம் சீக்கிரம் காய்ந்து போகாது. கொத்தமல்லி துவையல் அரைக்கும் போது புளிக்கு பதிலாக மாங்காயை சேர்த்து அரைத்து பாருங்க. சுவையும் மணமும் சூப்பராகவே இருக்கும். ரவா இட்லி செய்யும் போது சிறிது சேமியாவை வறுத்து தயிரில் ஊற வச்சு சேர்த்தா கூடுதல் ருசியுடன் இருக்கும். கீரையுடன் பைத்தம்பருப்பு சேர்த்து கூட்டு செய்யும் போது ஒரு கப் பாலை சேர்த்து பாருங்க. கீரையுடைய சுவை கூடுதலாக இருக்கும். குழம்புக்கு தாளிப்பு ரொம்ப முக்கியமானது. தாளிக்கும் பொருட்களை சேகரிக்கும் முன் அடுப்பை சிம்மில் வைத்து செய்து பாருங்க. தாளிப்பு கருகாம குழம்பின் சுவை சூப்பராகவே இருக்கும். மீன் வறுவல் செய்யும் போது மசாலா உதிராமல் இருக்கிறதுக்காக மீன் துண்டுகளில் சிறிது அரிசி மாவு அல்லது சோள மாவு கலந்து தடவி வறுத்து பாருங்க. மீன் வறுவல் சூப்பராகவே இருக்கும். தோசை மொறுமொறுப்பாக இருக்கணும்னா தோசை மாவில் சிறிது சர்க்கரை மற்றும் வெந்தயம் சேர்த்து அரைத்து பாருங்க. தோசை நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். மசாலா பொருட்களின் வாசம் மாறாமல் இருக்கணும்னா மசாலா பொருட்களை கண்ணாடி பாட்டிலில் போட்டு காற்று புகாதவாறு மூடி வைத்து பாருங்க. மசாலா பொருட்களின் வாசம் மாறாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, கொண்டக்கடலை, பட்டாணி, மொச்சை போன்றவற்றையெல்லாம் முதல் நாள் இரவே ஊற போடலேன்னு கவலை வேண்டாம். அவற்றை உடனே செய்கிறதுக்காக அனைத்தையும் கடாயில போட்டு எண்ணெய் விடாமல் நன்றாக வறுத்து பிறகு தண்ணீர் ஊற்றி குக்கரில் வேக வச்சு பாருங்க. சீக்கிரமாக வெந்துவிடும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, சமையல் செய்யும் போது சமையலில் தவறுதலாக உப்பு அதிகமாயிருச்சேன்னு கவலை வேண்டாம். ஒரு உருளைக்கிழங்க துண்டுகளாக நறுக்கி குழம்புல போட்டு சிறிது நேரம் கழித்து எடுத்து விடுங்க. அது அதிக உப்பை உறிஞ்சுவதோடு குழம்பும் ருசியாக இருக்கும். சப்பாத்தி மாவோ அல்லது பூரி மாவோ பிசையும் போது மாவுடன் கொஞ்சம் வெந்நீர் சேர்த்து பிசைந்து பாருங்க. மாவு ரொம்ப சாஃப்டா இருக்கிறதோட நீண்ட நேரம் கெடாமலும் இருக்கும். முட்டை வேக வைக்கும் போது சில துளிகள் கடலெண்ணெயோ அல்லது கல்லுப்போ சேர்த்து வேக வச்சு பாருங்க. முட்டை சீக்கிரமாவே வெந்துவிடும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, முருங்கைக்காவை துண்டுகளாக நறுக்கி காற்று புகாத கவர் அல்லது டப்பாவில் போட்டு வச்சு பாருங்க. நீண்ட நாட்கள் வாடாமலும் அப்படியே இருக்கும். சப்பாத்தி மாவு பிசையும் போது சிறிது மக்காச்சோள மாவையும் சேர்த்து பிசைந்து பாருங்க. சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாகவே வரும்.
சாப்பாடு செய்யும் போது சோறு ஒன்றுடன் ஒன்று ஒட்டாமலும் உதிரியாகவும் இருக்க அரிசி ஊற வைக்கும் போதே சில ஐஸ் கட்டிகள் சேர்த்து ஊற வச்சு பாருங்க, சாதம் ரொம்ப உதிரியாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, கருவேப்பிலை வாடாமலும் நிறம் மாறாமலும் இருக்க தண்ணீரில் அலசி உலர வைத்து பின்னர் காற்று புகாத டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்க, நீண்ட நாள் வரை கெட்டு போகாது. அடுத்த டிப்ஸ் என்னன்னா, வீட்டில் எறும்பு புற்று இருந்தால் அங்கு கொஞ்சம் பெருங்காயத்தூளை தூவி விட்டு பாருங்க, எறும்பு தொல்லையே இருக்காது. சாம்பார் ரொம்ப வாசனையாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வறுத்த வெந்தயத்தை சாம்பாரில் கடைசியில் சேர்த்தா சாம்பார் ரொம்ப மணமாக இருக்கும். வெந்தயக்கீரை சமைக்கும் போது சிறிது வெல்லம் சேர்த்து சமைச்சு பாருங்க, கசப்பு தன்மையே இருக்காது. பொரியல் சுவையாக இருக்கணும்னா பொரியல் செய்த பிறகு கடைசியாக சிறிது தேங்காய் துருவலோ அல்லது எலுமிச்சை சாரோ சேர்த்து பாருங்க, பொரியல் சூப்பராகவே இருக்கும். இட்லி பஞ்சு போல இருக்கணும்னா இட்லி மாவு இட்லி தட்டில் ஊற்றுவதற்கு முன் சிறிது நல்லெண்ணெயும் மாவுடன் கலந்து சேர்த்து ஊற்றி பாருங்க, இட்லி பூ போல இருக்கும். வெண்டைக்காய் முற்றிவிடாமல் இருக்க காயின் மேல் பகுதி அடிப்பகுதியை சிறிதளவு நறுக்கி வச்சுக்கோங்க, வெண்டைக்காய் சீக்கிரமாக முற்றிவிடாது. உளுந்து போண்டா செய்யும் போது வேக வைத்த உருளைக்கிழங்கை தோல் நீக்கி அரைத்து செய்தால் போண்டா மெத்தென்று சாஃப்டாகவும் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னா, பீட்ரூட்டை பாலில் வேக வச்சு பிறகு மசித்து செய்தால் பீட்ரூட் அல்வா ரொம்ப சுவையாகவே இருக்கும். கடைசி டிப்ஸ் என்னன்னா, சப்பாத்தி மாவு மீதி வந்தால் அந்த மாவின் மீது எண்ணெய் தடவி ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்க, மாவோட நிறம் கெடாமலும் சுவையாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.